சார், இப்போ 2026ஆம் ஆண்டு வரப்போகுது. இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்குன்னு குறிப்பிட்ட மாற்றங்கள் என்னென்ன இருக்கோ அதை சொல்லலாம் சார்.
அரசியல் குழப்பங்கள் இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சீட் எதிர்பார்க்குறாங்க, அது கிடைக்காதுன்னா கொஞ்சம் தான் குறையும். ஆனால் கொஞ்சம் குறையத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அதே நேரத்தில் இந்த கோல்டு வெள்ளிலாம் டிசம்பரில் கொஞ்சம் குறையிற மாதிரி ஜான்வரியில் எக்கச்சக்கமாக ஏறிடும், எதிர்பார்க்கவே முடியாது. ஜப்பானில் 2 தடவை தொடர்ந்து தொடர்ந்து எர்த்குயிக் வரும், எதிர்பார்க்காத எர்த்குயிக், அது ரொம்ப டேமேஜ் இருக்கும். மிகப்பெரிய முஸ்லீம் நாட்டோட அளவுகோல் அதிகமாகிடும், அங்கே மிகப்பெரிய எர்த்குயிக் வரும். அது வரைக்கும் பார்க்காதது 7.28லாம் கிராஸ் ஆகக்கூடிய நிலமை இருக்குது. வெப்பசலனத்தோட வழி மாறும். வெப்பம் இது வரைக்கும் பார்க்காத வெப்பத்தை எதிர்பார்ப்பாங்க அடுத்த வருஷம். அது இல்லாமல் சில கண்ட்ரி முஸ்லீம்ஸ் கண்ட்ரியாக இருக்கலாம், சில இடத்துல மழையே இல்லாத ஒரு கண்ட்ரியாக இருக்கலாம், மழையே இல்லாத ஒரு இடமா இருக்கலாம். இப்போ ராஜஸ்தான் இல்லை பாலைவனங்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல மிகப்பெரிய வெள்ளங்கள் ஓடி அங்கே நிறைய இடத்த இது பண்ணிடும். ஆறு போல் தண்ணி ஓடக்கூடிய நிலைமையும் அடுத்த வருஷம் பார்ப்போம். ஒயிட் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய யூரோப்பாக இருக்கலாம், லண்டன் அந்த மாதிரி இருக்க ஒரு கண்ட்ரி பக்கத்து நெய்பர் கண்ட்ரியோட சண்டையாட அவங்க போர் புரிவாங்க. இது நம்ம பார்ப்போம். ட்ரம்புக்கு பெரிய வழி தேடுவார், ஆனால் அது பிரச்சனை ஆகிடும், உடல் உபாதைகள் ஏற்பட்டுரும். சில பிரச்சனையால் உடல்னால் அவருக்கு சில மருத்துவத்தை செல்லக்கூடிய நிலைமை பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுறதையும் பார்க்க போகிறோம். ரெண்டு முக்கிய நடிகராக இருக்கக்கூடியவருக்கு ஹெல்த் ப்ராப்ளம் வந்துடும், கொஞ்சம் பிரச்சனை ஆகிடும். ஒருத்தருக்கு உடல் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வெளியே வரும். அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய நடிகர், அந்த நடிகரும் ஒன்றுன்னு ஒரு கட்சியை உருவாக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். நார்த்தில் பிப்ரவரி எண்ட்லேயே பெரிய வெள்ளம் இருக்குது, அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட போது ரெண்டு இடத்துல பெரிய வெள்ளங்கள் ஏற்படும். அதிபர்கள் கூட்டம் நடக்கும், அந்த பேச சொல்லி ஒரு அதிபருக்கு பிரச்சனை ஆகிடும். அரசியல் வழியில் பெரிய பெரிய தலைவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், அதாவது வெளிநாட்டில் அந்த மாதிரி ஒரு முடிவுகள், அவங்க தப்பான ஒரு முடிவு எடுத்து பெரிய பிரச்சனைக்கு அவங்களே ஆளாயிடுவாங்க. இஸ்ரேல் அதிபருக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் வரும். அது இல்லாமல் அவரோட எல்லையில் மிகப்பெரிய பதற்றம் ஏற்படும். ரஷ்யா போர் பின்வாங்காது, சில குழப்பத்தை ஏற்படுத்தி நிறுத்த போக திரும்ப பிரச்சனையாக்கும். ஆனால் அந்த குழப்பங்கள் ஏற்படுறது கொஞ்ச நாள் நீடிக்கும். டெல்லியில் ஒரு அரசியல் ஒரு மாற்றம் வரும், அது பிப்ரவரி மாதம் தெரியும். அதை பற்றி நான் சொல்ல போகிறோம். ஒரு மிகப்பெரிய அளவில் நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது, நான் சொல்கிறேன்.
ம்.